This video sponsored by buymote Shopping App. BuyMote one of the online shopping app. இந்த அப்ளிகேஷன் ப்ளே ஸ்டோர் இருக்கிறது, பார்த்துக்குங்க.
சரக்கு எடுத்துட்டு புறப்படுறாங்கப்பா. நீ வழக்கம் போல பரங்கி மலைக்கு வந்து செக் போஸ்ட்ல எந்த பிரச்சனையும் இல்லாம அனுப்பிச்சு வச்சிடுற.
ஓகே.
டேய், சரக்கு எடுத்துட்டு புறப்படுங்கடா.
டார்லிங், நாம எங்க போலாம்?
நீ சொன்னா நாம சொர்க்கத்துக்கே போலாம்.
அப்படின்னா காட்டேஜுக்கு போலாமா?
போலாம். போவோமா காட்டேஜுக்கு? ஹலோ ஹலோ, பரமுவா? நான் தான் பிரகாஷ் பேசுறேன். உன்னை புறப்பட்டு வர சொன்னனே, வரவேணாம்.
ஏப்பா உடனே வர சொல்லி போன் பண்ண, இப்ப வேணாங்கிற?
அது அப்ப சொன்னேன், இப்ப சரக்கு வரல, நீ வரவேணாம், புரிஞ்சதா?
சரிப்பா. யாரா அவன் சுத்த கிறுக்கனா இருக்கான். இப்ப வராத அப்புறம் வாங்குறான், அப்ப வராத இப்ப வாங்குறான். என்ன விளையாடுறானா?
அவசர போலீஸ் 100.
ஹலோ
ஹலோ, போலீஸ் கமிஷனரா? ஒரு இன்ஃபர்மேஷன் சார்.
என்ன?
லலிதா பிக்கிள்ஸ்னு ஒரு வேன்ல ஊறுகாய் பாட்டில போதை மருந்து கடத்துறாங்க சார். இப்ப நீங்க பரங்கி மலைக்கு பக்கத்துல போனா உங்களால பிடிக்க முடியும் சார்.
உங்க பேர் என்ன?
என் பேரு சொன்னா ஆபத்து சார். Sorry, thank you.
இந்த பாபு நினைக்க மாட்டா, நினைச்சா அதை செய்யாம விட மாட்டா. ஏ பிரகாஷ், நீ மாட்டிக்கிட்டாடா.
அண்ணன் சொன்னபடி நமக்கு வரவேற்பு எக்கச்சக்கமா இருக்கு.
இறங்குடா கீழே.
என்ன சார் ரொம்ப தமாஷ் பண்றீங்க?
என்ன கைய? நாங்க யார் தெரியுமா? சரக்கு எல்லாத்தையும் கீழே இறக்குங்கய்யா.
இங்க யாரும் கை கிய வச்சீங்க, போலீஸ் டிபார்ட்மெண்ட்லயே யாருக்கும் கை இருக்காது.
இந்த தடிங்கால நானும் மாட்டிக்க போறேன்.
பரமு, இவங்க பண்ற அக்கிரமத்தை பாரு பரமு.
அந்த 3 தடியனுங்களும் பிளைட்டுக்கு போயிருக்காங்க. இதான் சமயம். என் பிளான புரிஞ்சுக்கோங்க. இந்த பேதி மாத்திரை கலந்த இந்த பீடா அந்த வாட்ச்மேன் கிட்ட குடுக்குறீங்க. அவன் கண்ணுல மிளகா பொடியை தூவுறீங்க. அவனை கேட்டு பக்கமே வராம ஆக்கிடுறீங்க. அந்த நேரம் பார்த்து நானே எங்க அம்மாவும் தப்பிச்சு ஓடிடுவோம்க்கா. இந்தாங்க.
உனக்காக நான் எது வேணாலும் செய்யறேன்டா. இந்த பீடா வந்த மாங்காய் மடையன் குடுக்கற, அவன் வயச கலக்கற.
ओ मेरी ओ मेरी ओ मेरी शर्मिले, आओ ना घर जाओ ना, आओ ना घर जाओ ना. आ आ आ
இரியா, இரு.
நம்ம வரான் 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 வரான். பேட்டு வயிறு இப்படி.